கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பு பெருவிழா முதல் வாசகம் இதோ கருவுற்றிருக்கும் அந்த கன்னிப்பின் ஓர் ஆன்மகவை பெற்றெடுப்பார் இறைவாக்கினர் எஸ்ஐயா நூலிலிருந்து வாசகம் அந்நாட்களில் ஆண்டவர் ஆகாசுக்கு மீண்டும் தம் தெருவாக்கை அருளி சொல்லியது உம் கடவுளாகிய ஆண்டவர் உமக்கு ஓர் அடையாளத்தை அருளுமாறு கேளும் அது கீழே பாதாளத்திலோ மேலோ வானத்திலோ தோன்றுமாறு கேட்டுக்கொள்ளும் என்றார் அதற்கு ஆகாசு நான் கேட்க மாட்டேன் ஆண்டவரை சோதிக்க மாட்டேன் என்றார் அதற்கு இசையா தாவிதின் குடும்பத்தாரே நான் சொல்லுவதை கேளுங்கள் மனிதரின் பொறுமையை சோதித்து மனம் சலிப்படைய செய்தது போதாதா என் கடவுளின் பொறுமையைக் கூட சோதிக்க பார்க்கிறீர்களே ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை அருளுவார் இதோ கருவுற்றிருக்கும் அந்த பெண் ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார் அக்குழந்தைக்கு அவர் எம்மானுவேன் என்று பெயரிடுவார் ஏனெனி கடவுள் எங்களோடு இருக்கிறார் என்று கூறினார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி இரண்டாம் வாசகம் என் கடவுளை உமது திருவுள்ளத்தை நிறைவேற்ற இதோ வருகிறேன் எபிரேருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் பத்து இறை வார்த்தைகள் நான்கிலிருந்து பத்து முடியே சகோதர சகோதரிகளே காளைகள் வெள்ளாட்டு கிடாய்கள் இவற்றின் ரத்தம் பாவங்களை போக்க முடியாது அதனால்தான் கிறிஸ்து உலகிற்கு வந்த பொழுது பழியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை ஆனால் ஓர் உடலை எனக்கு அமைத்து தந்தீர் எரிபலிகளும் பாவம் போக்கும் பழிகளும் உமக்கு உகந்தவை அல்ல எனவே நான் கூறியது என் கடவுளே உமது திருவுள்ளத்தை நிறைவேற்ற இதோ வருகிறேன் எண்ணெய் குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது என்கிறார் திருச்சட்டப்படி செலுத்தப்பட்ட போதிலும் நீர் பழிகளையும் காணிக்கைகளையும் எரிபலிகளையும் பாவம் போக்கும் பழிகளையும் விரும்பவில்லை இவை உமக்கு உகந்தவை அல்ல என்று அவர் முதலில் கூறுகிறார் பின்னர் உமது திருவுள்ளத்தை நிறைவேற்ற ஏதோ வருகிறேன் என்கிறார் பின்னையதை நிலைக்கச் செய்ய முன்னையதை நீக்கிவிடுகிறார் இந்த திருவுள்ளத்தால் தான் இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு முறை தம் உடலை பலியாக செலுத்தியதன் மூலம் நாம் தூயவராக்கப்பட்டிருக்கிறோம் இது ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவே லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறிலிருந்து முப்பத்தி எட்டு முடிய ஆறாம் மாதத்தில் கப்ரேல் என்னும் வானதூதரை கடவுள் கலீலியாவில் உள்ள நாசரேத்து என்னும் ஊரிலிருந்து ஒரு கன்னியிடம் அனுப்பினார் அவர் தாவிது குடும்பத்தாராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தம் ஆனவர் அவர் பெயர் மரியா வானதூதர் மரியாவுக்கு தோன்றி அருள் நிறைந்தவரே வாழ்க ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார் இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார் வாட அவரைப் அவரை பார்த்து மரியா அஞ்ச வேண்டாம் கடவுளின் அருளை கண்டடைந்து உள்ளீர் இது கருவுற்று ஓர் ஆண்மகனை பெறுவீர் அவருக்கு ஏசு என்னும் பெயரிடுவீர் அவர் பெரியவராயிருப்பார் உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார் அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார் அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார் அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார் அதற்கு மரியா வானதூதரிடம் இது எப்படி நிகழும் நான் கண்ணியாயிற்றே என்றார் வானதூதர் அவரிடம் தூய ஆவி உன் மீது வரும் உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும் ஆதலால் உம்மிடம் பிறக்க போகும் குழந்தை தூயது அக்குழந்தை இறைமகன் எனப்படும் உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஓர் மகனை கருத்தரித்திருக்கிறார் கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம் ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார் பின்னர் மரியா நான் ஆண்டவரின் அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார் அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார் இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் செய்தி கிறிஸ்துவே மக்கு புகழ்